வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான மிக முக்கியமான மிக அற்புதமான ஒரு பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பதிவுன்னு உங்களுக்கு தோணும். ஏன் அப்படின்னா, இப்போ இந்த சனி திசை நடந்துட்டு இருக்கிற காலத்தில் இந்த பதிவு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவு. அதாவது வாழ்வில் வெற்றி பெற இந்த சனி திசையை நீங்கள் சூப்பராக கடந்து வெளியே வரத்துக்கு இந்த காலகட்டத்தில் அல்லது உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மீனராசி நண்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அது என்ன கோயில், அங்கே போயிட்டு வந்தால் உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கோயிலுக்கு நீங்கள் யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவம் முன்னேற்றம் கிடைச்சது அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இனிமேல் வரக்கூடிய பதிவுகள் மீனராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் பதிவாக நிறைய வரப்போகுது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. பொதுவாகவே மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிகளுக்குமே ஒரு ராசி அதிபதினு ஒருத்தர் இருக்கார். இந்த ராசி அதிபதிகள் யாருன்னு தெரிஞ்சுட்டு அந்த அதிபதிக்கு உரிய கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் முறையான வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் உங்கள் ராசியை வந்து ஆக்டிவ் பண்ண முடியும். உங்கள் ராசி வந்து வாழ்க்கையை வந்து வளர்ச்சி அடைய செய்யும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே ஒரு குழந்தை பிறந்ததுமே அது சுவாசிக்க ஆரம்பிக்கும் முதல் சுவாசம், பிறந்த நேரம், இதெல்லாமே அந்த குழந்தையோட ராசியையும் நட்சத்திரத்தையும் உருவாக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட கர்ம வினைகளும் வேலை செய்ய ஆரம்பிக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்த கர்ம வினைக்கு தகுந்தாற்போல் அல்லது ஏற்றாற்போல் நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது. நிறைய பேர் புண்ணியம் செஞ்சுட்டு இந்த பூமியில் பிறந்திருப்பாங்க. அவங்க எல்லாமே பிறக்கும் போதே ஒரு நல்ல செல்வ செழிப்போட, நல்ல சொந்த பந்தங்களோட, நல்ல நண்பர்களோட, நல்ல வாழ்க்கை துணையோட, நல்ல குழந்தைகளோட, நல்ல அப்பா அம்மாவோட, நல்ல மாமனார் மாமியாவோட, நல்ல பிஸ்னஸோட, இப்படி எல்லாமே நல்லதாக வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களுமே கிடைக்கும். செல்வங்கள் அப்படிங்கிறது சில நேரங்களில் ஒரு பழமொழியே இருக்குது, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செல்வம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு நோயற்ற வாழ்வும் வந்து ஒரு நல்ல ஆத்மாவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் நல்ல செல்வ செழிப்போட நல்ல சொந்த பந்தங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் சந்தோஷமான வாழ்க்கையும் அமையுமுங்க. ஆனால் சிலருக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், எது பண்ணாலுமே தடங்கள் தடைகள், வாழ்வில் முன்னேற்றமே கிடையாது, உடம்புல பிரச்சனை, மனதில் மகிழ்ச்சி இல்லை, எல்லாமே சர்க்கிள்கள். நல்ல வேலை, மகிழ்ச்சி, மன நிம்மதி, வாழ்வினுடைய அடுத்த கட்டத்துக்கு போகணும், நம்ம கர்ம வினைகள் கரையணும் அப்படின்னா நமது நட்சத்திரத்தையும் ராசியும் ஆக்டிவ் பண்ணணும். அப்போ தான் வாழ்க்கை வந்து சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் ஓரளவு இருக்கும். தலைகீழாக நின்னாலுமே தலைவிதி மாற்ற முடியும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணிட்டா வாழ்க்கை வந்து சரியாயிருமா அப்படின்னு சில நண்பர்கள் யோசிப்பீங்க, கண்டிப்பாக கேட்பீங்க. ஆனால் ஓரளவுக்கு இந்த தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு, பிரச்சனைகள் இருந்தாலுமே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து வாழ்க்கை முறை வந்து மாறுறதுக்கு இந்த வழிபாடு மற்றும் பரிகாரமெல்லாம் உதவுங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள் ராசிக்குரிய கடவுளை நீங்கள் வணங்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாடு தான் வாழ்வினுடைய கர்ம வினைகளை எல்லாம் கரைத்து அனைத்து சகல செல்வங்களையும் மனதில் வந்து நிம்மதியும் அடையிறதுக்கு இது உதவி செய்யும். ஸோ இப்போ மீனராசிக்கான கோயிலையும் அந்த கோயிலினுடைய சிறப்புகளையும் எந்த நாளில் நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வகையில் மீனராசி நண்பர்களுக்கான கோயில்னு பார்த்தா மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் உங்களுக்கான கோயில். கோயில் பேரை சொன்னதுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு அல்லது வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போகாதீங்க. இன்னும் அதனுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. கொஞ்சம் டைம் எடுத்து பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கான சிறப்பான பதிவு அப்படிங்கிறனால சொல்கிறேன். இந்த வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ வைத்தியநாதரையும் தையல் நாயகி அம்மனையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தடைகளும் நீங்கும். அதே நேரம் இந்த சனி திசை காலத்தில் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன தடை தாமதங்கள் நீங்கி வாழ்க்கையில் வந்து சகல செல்வங்களையும் பெற்று குடும்பம் வந்து செழிப்பாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் குடும்பத்தோடு போய் அங்கே இருக்கக்கூடிய கோயில் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை அங்கே இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் நீங்கள் கழட்டி அங்கே வந்து குளத்தை அசுத்தப்படுத்தாமல் குப்பை தொட்டியில் நீங்கள் கழட்டி போட்டுட்டு யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யாமல் குளிச்சுட்டு வாங்க. இந்த தீர்த்தத்துக்கு பேர் சித்தாமிர்த குளம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குளத்துக்கு பேர், அங்கே இருக்கிற தீர்த்தத்துக்கு பேர் சித்த அமிர்த தீர்த்தம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குளத்திற்கு வந்து ஒரு வரலாறு இருக்குங்க. முன்னொரு காலத்தில் வந்து அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாராமா. அப்போ நம்ம சிவபெருமானை வேண்டி இந்த நோயை தீருங்கன்னு சொல்லி நிற்கும்போது செவ்வாய் பகவானுடைய வேண்டுதலுக்கு மனம் இறங்கிய இறைவன் என்ன செய்கிறாரு, சிவபெருமான் வந்து அவர் முன்னாடி தோன்றி அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. நீங்கள் உடனே வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீங்கள் வந்து குளிச்சுட்டு வரும்போது இந்த நோய் வந்து சரியாகும்னு சொல்லி சொன்னாராம். அதையும் செய்ய அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பெருமான் அதை செய்யும்போது அவருடைய வெண்குஷ்ட நோய் முழுவதும் குணமானதாகவும், அதனால தாங்க இந்த தீர்த்தம் வந்து சித்தாமிர்த தீர்த்தம் அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றது. இந்த குளத்தில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு நீராடி வரும்போது தீராத நோயும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஸ்தலத்தில் இறைவன் சிவபெருமான் வந்து வைத்தியநாதர்னு சொல்லிட்டு இருக்காரு. அம்பாள் வந்து தையல் நாயகின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குளத்திற்கு வந்து எப்படி ஒரு வரலாறு இருந்துச்சோ, இங்கே இருக்கக்கூடிய இறைவன் இறைவிக்குமே வந்து ஒரு வரலாறு இருக்குங்க. மக்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை தீர்க்க பூலோகம் வந்த தன்வந்திரி பகவான் சரியாக வந்து வைத்தியம் பார்க்காதனால சிவபெருமான் வந்து மருத்துவராகவும் அம்பிகை வந்து மருத்துவச்சி, அதாவது ரெண்டு பேருமே டாக்டராக வராங்க. லேடி டாக்டர் ஜென்ஸ் டாக்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி வராங்க. இது போல் வந்து தோன்றியதாக ஐதீகம் இருக்குங்க. கோயிலில் வைத்தியநாதன், தையல் நாயகி, அங்காரகன், முருகப்பெருமான், அதோட வந்து காளியம்மன், நவ கிரகங்கள் இருக்குங்க. இவங்களை எல்லாம் நீங்கள் வழிபட்டு வந்தால் வாழ்வில் வந்து சகல செல்வங்களும் கிட்டும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஐதீகம். இதில் இன்னும் முக்கியமாக பார்த்தா குளத்துல குளிச்சுட்டு அப்படியே வைத்தீஸ்வரனையும் தையல் நாயகி அம்மனையும் வந்து வழிபடுங்க. மனம் உருகி வேண்டுங்க. பல ஊர்களிலிருந்து நீங்கள் அதுக்குன்னு டைம் ஒதுக்கி நீங்கள் போவீங்க. போனதும் வந்து இன்னும் டூரிஸ்ட் பிளேஸு அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லிட்டு பெரிய பிளான் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு போகாதீங்க. நேராக ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரத்துக்கு ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து பாதுகாப்பாக பயணம் செஞ்சு பாதுகாப்பாக போய் பொறுமையாக சாமி கும்பிடுங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக போய்க்கிறீங்களோ அந்த காரணம் நிறைவேற மனம் உருகி அழுது புரண்டு நீங்கள் உங்கள் சாமிகிட்ட சொல்லுங்கள். சாமிங்கிறது வந்து வெறும் சாமி மட்டும் இல்லை, நம்ம ஆத்மாவுக்கு வந்து அப்பா அம்மா, நம்ம பெற்றோர் அப்படிங்கிறது இறைவன் கொடுத்ததை அந்த ஆத்மாவை பெற்ற நமது தாய் தந்தையர் பெற்றோர். ஆனால் கொடுத்ததுங்கிறது வந்து இறைவன். ஸோ அந்த இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டும் போது உங்களுடைய குறைகளை வந்து கேட்டு அழுது புலம்பி ஆர்ப்பாட்டம் பண்ணியாவது நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வாங்கிட்டு வாங்க. பொறுமையாக வாங்க. அந்த கோயிலில் நீங்கள் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நேராக பொறுமையாக வீட்டுக்கு தான் வரணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகலாம். அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் அசைவ உணவுகள் சாப்பிட்றது, ஹோட்டலில் சாப்பிட்றது, இது எல்லாம் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேருந்து கொண்டு போங்க. நல்ல உணவாக சாப்பிட்டு நல்ல மனதோட நல்ல சிந்தனையோட நேராக வீட்டுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதோட இந்த கோயில் குளத்திலிருந்து நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த உப்பு, கடுகு, மிளகு, வெல்லம் எல்லாமே சின்னதாக பாக்கெட் பண்ணி விற்றுட்டு இருப்பாங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போதே வந்து சில பேர் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் வாங்கிக்கலாம். முன்னாடி வந்து செவ்வரளிப்பூ மாலை அங்காரகனுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம், இறைவனுக்கு மாலை வாங்கிக்கலாம். இந்த உப்பு, கடுகு, மிளகு, வெல்லமெல்லாம் வாங்கிட்டு கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த நின்று பூஜை செய்கிற மாதிரி வந்து பாதத்தில் வந்து கீழே வந்து ஒரு அச்சு மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கே நின்று நீங்கள் தலையை சுற்றி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் போடணும். போட்டுட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று நீங்கள் எடுத்து நீங்கள் வாயில் போட்டு சாப்பிடும்போது இது வந்து நோய் தீர்க்கும் மருந்தாக அந்த காலத்துலேருந்து பார்க்கப்படுது. அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உடம்புல இருக்கக்கூடிய சகல வியாதிகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம் மட்டும் இல்லை, நிறைய பேருனுடைய அனுபவ உண்மை. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று, அங்கே வியாதியை தீர்க்கக்கூடிய மண் உருண்டை வந்து விற்பாங்க. ஒரு பாக்கெட் வந்து 25 ரூபாயோ சம்திங் 50 ரூபாயோ, அது எனக்கு சரியாக தெரில. நான் வாங்கும்போது 25 ரூபா அப்படின்னு கொடுத்தாங்க. இப்போ என்ன விலைன்னு தெரியல. நீங்கள் கேட்டு வாங்குங்க. இது மாதிரி மண் உருண்டை வந்து வேணும்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா பக்கத்தில் வந்து எங்கே கிடைக்குன்னு சொல்லி அவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அந்த மண் உருண்டை நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் இறைவனை கும்பிட்டு தினமும் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு சாமி கும்பிட்டு நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடம்பில் இருக்கக்கூடிய சகல வியாதிகளையும் வந்து அந்த வைத்தீஸ்வரன் தீர்த்து வைப்பார். அப்படிங்கிறனால அந்த மண் உருண்டையும் நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வரலாம். இந்த வழிபாடு மற்றும் இந்த கல், உப்பு, கடுகு, மிளகு, வெல்லம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது நோய்கள் குணமாவது மட்டும் இல்லாமல் அதை தலையை சுற்றி போடும்போது உங்களுடைய கண் திருஷ்டி விலகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதையும் மறக்காமல் பண்ணிடுவாங்க. அப்படியே செவ்வாய் பகவானுக்கு செவ்வரளி மாலை போட்டு அர்ச்சனை செய்து குடும்பத்தோடு வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கோயில் கொடிமரம் வந்து தங்கத்தால் இருக்கும். அங்கே உட்காந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது, வேண்டுதல் செய்யும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறத கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். அங்கே அமைதியாக அமர்ந்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது தியானம் பண்ணிட்டு வாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இங்கே வந்து பரிகாரம் பண்ணலாம் வியாழக்கிழமை நாட்களில். இந்த கோயிலுக்கு எப்போ வழிபாடு செய்ய போகணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். அங்காரகனுக்கு நீங்கள் செவ்வாய் தோஷ வழிபாடு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து வியாழக்கிழமை நாட்களில் போகலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்களுடைய நட்சத்திரம் வரும் நாட்களில் நீங்கள் போய் அங்கே வழிபாடு செஞ்சுட்டு வர மாதிரி இருந்தாலும் போகலாம். இது வந்து பல வகையில் வந்து ஒரு அற்புதமான தலமாக பார்க்கறனால மீனராசி நண்பர்கள் அவசியம் இதை வந்து உபயோகப்படுத்திக்கங்க. இந்த சனி திசை நடக்கும் காலத்தில் மன அமைதியை வச்சுட்டு வேலையில் வந்து பெரிய முதலீடு, அகலக்கால் வைக்கிறது, தேவையில்லாத பேசுகிறது இதெல்லாம் வந்து விட்டுட்டு அமைதியாக வாழ்க்கையை கொண்டு போகும்போது, நிறைய மக்களுக்கு உதவி செய்யும்போது, அன்னதானம் பண்ணும்போது, உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்யும்போது, தூய்மை பணியாளர்களுக்கு உதவி செய்யும்போது நிறைய நன்மைகளையும் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இந்த போன்ற பரிகாரங்கள் உங்களுக்கு இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறனால அவசியம் இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு நாம் எப்படி போகிறது அப்படின்னு சொன்னால், சிதம்பரத்துலேருந்து மயிலாடுதுறை போகக்கூடிய வழியில் வைத்தீஸ்வரன் கோயில் இருக்குது. ஒரு 25 கிலோமீட்டரில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இப்போ வந்து அட்வான்ஸாக நம்ம மொபைல்லேயே கூகுள் மேப் வந்துருச்சு. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோன்னு நீங்கள் போகலாம். அல்லது அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டுக்கூட நீங்கள் போய்க்கலாம். ரொம்பவுமே எளிமையான வழி தான். ஸோ அவசியம் போயிட்டு வந்துட்டு உங்களுடைய நோய்கள் தீர்ந்து, பிரச்சனைகள் தீர்ந்து, வாழ்க்கையில் சந்தோஷம், ஆரோக்கியம், குடும்பத்தில் நிம்மதி, நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கணும்னு சொல்லி நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். போயிட்டு வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டு வந்தவங்க அனுபவம் உள்ளவர்கள் நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது மீனராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே ஒரு தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரம் வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.